ayira meen kuzhambu வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், கொஞ்சமாக மிளகு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சீரகம் மூணு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளியுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படின்னா தக்காளி வந்து சீக்கிரமாக மேஷ் ஆயிரும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இப்போது புளி தண்ணியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருந்தேன், அதை இப்போ நல்லா கரைச்சி சேர்த்துட்டேன். இந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். உப்பு செக் பண்ணிட்டு உப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஐர மீனையும் சேர்த்துக்கலாம். ayira meen Cleaning வந்து நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ayira meen போட்டதும் ஒரு ten to fifteen minutes low ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனலாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். மாங்காய் இருந்தால் போட்டுக்கலாம், மாங்காய் இல்லைனாலுமே இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ayira meen குழம்புக்குனே ஒரு தனி டேஸ்ட்டு உண்டு. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் புரியும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு, அதுவும் சவுத் சைட்ஸ் உள்ள மக்களுக்கு வந்து இந்த ஐர மீனை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். குழம்பு ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு.